கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஏழு இப்படி சொல்லுகிறது: நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். இதுல வசனம் சொல்லுது பாருங்க. தாவீது மிக அழகாக எழுதுகிறார். வனாந்தரத்துல இருக்கும் பொழுது அவர் பாடின ஒரு சங்கீதம் இது. நீர் எனக்கு துணையாயிருந்ததுனால உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். எனக்கு ஒரு திருமண்டலத்தை தெரியும். அந்த திருமண்டலத்திலே ஒருவேளை பேராயர் பக்கத்துல ஒரு குரூப் இருக்கிறாங்க, லே செயலாளர் பக்கத்துல ஒரு குரூப் இருக்கிறாங்க. ரெண்டு குரூப்புக்கும் முக்கியமான நபர்களுக்கும் சுத்தி இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா, நான் இவங்க பின்னால் இருக்கிறதுனால எனக்கு இந்த வருமானம், நான் இவங்க பின்னால இருக்கிறதுனால எனக்கு இந்த பதவி அப்படின்னு அதுல மகிழ்கிற ஒரு கூட்டம். இன்னொரு பக்கத்துல உள்ளவர்கள்கிட்ட பார்த்தா, நான் இவரு பின்னால இருக்கிறதுனால எனக்கு அப்பப்ப மீட்டர் ஓடுது, எனக்கு அப்பப்ப அவர் துட்டு அள்ளி வீசுறாரு, அதுல அவங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி நமக்கு நிரந்தரம் அல்ல. உண்மையான நிரந்தரமான களிகூறுதல் என்பது அவருடைய செட்டையின் நிழல், ஆண்டவருடைய அடைக்கலத்துக்குள் புகுந்து கொள்ளுதல், என் ஆண்டவர் தான் எனக்கு துணையாய் இருக்கிறார் என்கிற உரிமை பாராட்டல் நமக்குள்ள இருக்கும் என்றால், அந்த செட்டைகளின் நிழலிலே நான் களி கூறுகிறேன். களி கூறுதல் என்பது ஆனந்தத்தை குறிக்கிறது, மகிழ்ச்சியை குறிக்கிறது, சந்தோஷத்தை குறிக்கிறது. என்னுடைய சந்தோஷம், என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய ஆனந்தம் எல்லாம் நான் ஆண்டவருடைய செட்டைக்குள் இருக்கிறேன் என்கிற உணர்வை நான் பெற்றுக்கொள்வதனால்தான். இந்த உணர்வோடு கூட நாம செயல்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவருடைய துணை நமக்கு இருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்துல தொடர்ந்து நம்மை காத்துக்கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய செட்டைகளினுடைய நிழல் எவ்வளவு ஆனந்தத்தை எங்களுக்கு கொடுக்கிறது. நீர் எங்களுக்கு தந்திருக்கிற துணை, உம்முடைய துணையை நாங்க பெற்றுக்கொள்றதுனால அது எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த மகிழ்ச்சியிலேயே நாங்கள் மூழ்கடிக்கப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.